வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாங்கள் ஆம்ஸ்டர்டாமில் நிற்கிறோம். இதான் பின்னுக்கு நீங்கள் பார்க்குறதான் வந்து amsterdam ரயில்வே ஸ்டேஷன், amsterdam சென்டர்னு சொல்கிறது. காட்டுறவங்களுக்கு இணைந்திருங்கள். ஆம்ஸ்டர்டாமில் இருக்கிற எல்லா இடத்தையும் காட்டுறோம்.
இன்னொரு விடயத்தை சொல்ல மறந்துவிட்டேன் நண்பர்களே. நான் வந்து இலங்கையிலிருந்து நெதர்லாண்டுக்கு குடிபுகுந்து விட்டேன் வேலை நிமித்தம் காரணமாக. அதனால் இனி உங்களுக்கு தரப்போகும் காணொளிகள் நெதர்லாண்டை ஒட்டியதாக இருக்கும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து ஒரு அரச மாளிகை. இதான் வந்து கிங்ஸ் பேலஸ்ன்னு சொல்கிறாங்க ஆம்ஸ்டர்டாமில். பொறுத்திருங்கள், இன்னும் ஒரு காணொலியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறும் நான் சுபராஜ். நன்றி, வணக்கம்.